அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மே இருபது முதல் ஜூன் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நினைத்தது நிறைவேற நீ வேண்டும் என்னோடு அப்படின்னு இருக்கும். ஆக்சுவலாக நீ வேண்டும் என பாடும் மாதம் அப்படின்ட்டேன். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். நினைத்தது நிறைவேற நீ வேண்டும் என பாடும் நேரம். ஆக மற்றவங்களோட இணைந்து க்ளோஸாக உள்ளவங்க, அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும் இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், இல்லை ரொம்ப க்ளோஸாக உள்ள நட்புக்கள் உறவுகள் க்ளோஸாக உள்ளவங்க, ரொம்ப ஒரு ஒரு இன்டமஸ் இன்டிமசிம்பாங்கல்ல, அப்படி ஒரு நெருக்கம் கடைபிடிக்கக்கூடியவங்களோட இணைந்து இந்த மாதத்தை கடக்கிற மாதிரி இருக்குது. ஏன் அதை மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சனி பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். அதிரடி வெற்றிகள், அதிரடி முன்னேற்றங்கள், தொட்டது தொலங்கிறது இப்படிலாம் இருக்கும். சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. இதுவரையிலும் ஏழரையிலிருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள் நல்ல ஸ்புடம் போடப்பட்டிருப்பீங்க, நல்லா சுத்தப்படுத்தப்பட்டிருப்பீங்க, இப்போ பியூராக இருப்பீங்க. இப்போ உங்கள் முயற்சிகள் தெளிவாக இருக்கும். உலகத்தை உங்களையும் சரியாக புரிஞ்சுக்கொண்டு புரிந்து கொண்டு வேலை செய்கிற மாதிரி. ஆனால் அந்த சனி பகவானோடு சுக்கிரன் இணைந்திருக்கிறார். சுக்கிரன்னாலே கலத்திர காரகன், காரக கோள். காரகம்னா கலத்திரம், அது ஆப்போசிட் செக்ஸை கொடுக்கும், எதிர்பாலினரை குறிக்கும், குறிப்பாக லைஃப் பார்ட்னரை குறிக்கும். ஸோ லைஃப் பார்ட்னரோட இணைந்து முயற்சி பண்ணுறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த சுக்கிரன் தான் உங்களுக்கு மிகவும் யோகாதிபதி, ஐந்து பத்து குடைவன். அப்படி ஒரு அதிர்ஷ்டம், அப்படி ஒரு அந்தஸ்து மரியாதையை கொடுக்கறது, தொழில் வேலை வாய்ப்புகளை கொடுக்கறது, அப்படி உங்களை ஒரு சுகமான வாழ்க்கைக்கு இட்டு செல்வது போல பண்ணக்கூடியவர் யாருன்னா அந்த சுக்கிரன் தான். சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். அந்த உச்ச சுக்கிரனோடு உங்க லக்னாதிபதி இணைவதால் ரொம்ப க்ளோஸாக யாரெல்லாம் பார்த்து நீங்கள் ஒரு ஒரு கவர்ச்சி, ஒரு ஒரு வித ஒரு அன்புல மயங்குறீங்களோ அவங்களோட இணைந்து செயல்படுறப்ப, இணைந்து முயற்சிக்கிறப்ப தான் இந்த மாதம் சூப்பராக இருக்கும். ஏன்னா மூணாம் இடத்துல இருக்கிறப்ப அதிரடியாக செயல்படுறேன்னு சொல்லிட்டு கூட உள்ளவங்கள சிக்கல் பண்ணிடக்கூடாது, கெடுத்துடக்கூடாது. அது அறியாமை நிறைந்த கோள் சனி பகவான்கிறதால சில டைம் அப்படி பண்ணும். அதனால தான் இந்த மாதம் கூட இருக்கிறவங்க, நெருங்கியவர்கள், ரொம்ப அந்யோன்யமாக இருக்கக்கூடியவங்கள்ட்ட பகை, விரோதம், பிரச்சனைகள் வேண்டாம். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறதால உங்கள் முயற்சிகள் பலிதமாகும். கிட்டத்தட்ட ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே அந்த சுக்கிரன் உச்ச வீட்டில் தான் இருக்கார். அடுத்து நாலாம் இடம் போகிறதும் நல்லது. ஐந்தாம் இடத்ததிபதி நாலில் இருக்கிறப்ப அப்படி ஒரு சுகம், சொத்து சுகம் கிடைக்கும் உங்களுக்கு. சொத்துக்கள் வாங்குறது, நல்ல விஷயங்கள் நடக்கும். அவன் புதனோடு இணைவது போலெல்லாம் இருக்கிறப்போ ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு கலை ரிலேட்டடாலாம் பக்கவாக இருக்கும். ஆனால் இவர் அங்கே ஒன்று ஆறு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்குள்ள அந்த புதன் இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இந்த ஒன்பதாம் இடத்ததிபதியாக வரக்கூடிய அந்த புதன் நாலாம் இடத்துல இருக்கிறதும் சிறப்பு தான். ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணீங்கன்னா ஆச்சரியமான ரிசல்ட் இருக்கும். அந்த அந்த மெடிடேஷனுக்கான அந்த பவர் கிடைக்கும், அந்த வித்தை கிடைக்கும். மெடிடேஷன் வித்தை உங்களுக்கு கைகூடும். அடுத்து இருபத்தி மூணு அஞ்சு அவர் ஐந்தாம் இடம் போகிறதும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பூர்வ பாக்கியாதிபதி பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறதால ஒரு சமநிலையில் அப்படி நீங்கள் பிஹேவ் பண்ணக்கூடிய தன்மை. அண்டு கூட யார் இருக்கா? சூரியன் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார் ஐந்தாம் இடத்துல. அவரோட போய் அந்த ஒன்பதாம் இடத்ததிபதியான புதன் இணைவது நிபுணத்துவ யோகத்தை வெளிப்படுத்தும். இருந்தாலும் அவர் எட்டாம் இடத்ததிபதியாக வர்றதால கூட்டாளிகளை, பங்குதாரர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. அவங்க வெயிட் பார்ட்டியாக இருப்பாங்க. உங்களை விட உங்களை விட எல்லாத்துலேயும் ஸ்கில்லாக இருக்கட்டும், பொருளாதாரத்தில் இருக்கட்டும், அதிகாரத்தில் இருக்கட்டும், எல்லாவற்றிலும் உங்களை விட பெரிய ஆளாக இருப்பாங்க. அதனால அவங்கள பகைத்து கொள்ளக்கூடாது. அதனால தான் இந்த மாதம் நினைத்தது நிறைவேற நீ வேண்டும்னு யாராக இருந்தாலும் க்ளோஸாக இருக்கிறவங்கள வச்சுக்கணும். அப்படி பாடும் நேரம்னு இருக்க அவங்கள்ட்ட பகை விரோதம் படாதபடி பார்த்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் அந்த புதன் ஐந்தில் இருக்கிறதும் சிறப்பு தான். அப்புறம் ஆறாம் இடம் போகிறப்ப சுமாருன்னு சொல்லணும். இருந்தாலும் அவர் ஆட்சி வீட்டுக்கு போயிடுறார். அவர் வந்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இந்த ஒன்பதாம் இடத்ததிபதியான புதன் ஆறாம் இடம் போகிறது, காரியத்தில் அப்படி ஒரு வெற்றி கிடைக்கும். பக்காவா நீங்கள் செய்கிறது பெருமையாக வரும். ஆனால் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், அலைச்சல் இருக்கும், போட்டி பொறாமைகள் இருக்கும். இருந்தாலும் இறுதி வெற்றி உங்களுடையதாக இருக்கும். அது கன்ஃபார்ம்டு. ஸோ ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் இந்த மாதம் மிக சிறப்பாக இருக்கிறார்கள். அண்டு லக்னாதிபதியும் சிறப்பாக இருக்கிறார் சனி பகவான்.
அதனால கூட்டாளிகளோட இணைந்து செய்யணும். ஏன்னா சூரியனும் எட்டாம் இடத்ததிபதியா வரார். அப்போ பங்குதாரர்களை ரெப்ரசன்ட் பண்ணும். அண்ட் களத்திரக்காரகனான சுக்கிரனும் லக்னாதிபதியோட இணைந்திருக்கிறார். லைஃப் பார்ட்னர் குறிப்பாக எதிர்பாலினர் வகையில் நல்ல நன்மைகள் கிடைக்கும். அளவோட பழ பழகிக்கணும், நிதானமாக பழகிக்கணும். நீங்கள் அன்பு பாசத்தில் அப்படி உருகினீங்கன்னா வம்பு. ஏன்னா அங்கே திருவோண நட்சத்திரம் இருக்கும். அது ஓவராக அன்பு பாசத்தில் எதுன்னா தன்னை இழந்துரும். அந்த மாதிரி பிரச்சனை வரும். அதை கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஸோ சூரியனும் சுக்கிரனும் மற்றவங்களோட இணைந்து தான் செயல்பட செயல்படணும். நோ அதர் வேங்கிற மாதிரி பண்ணுறாரு. அதனால தான் இந்த பாட்டை போட்டிருக்கேன். நினைத்தது நீ சாரி நினைத்தது நிறைவேற நீ வேண்டும் அப்படின்னு. ஸோ இது மாத்திரமல்ல, ஏழாம் இடத்ததிபதியான சந்திரனும் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று உங்க லக்னம் ராசியிலேயே வந்து உட்கார்றார். அதனால மற்றவங்க உங்களை டைரக்ட் பண்ணுவாங்க, மற்றவங்க டாமினேட் பண்ணுவாங்க, மற்றவங்களை நீங்கள் தவிர்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழல் வருது. அதனால தான் ஏதோ பேடு தசாபுத்தி இருந்துச்சுன்னா கூட இருக்கிறவங்கள பகஞ்சிட்டு நீங்கள் பெருசாக சாதிச்சிடலான்னு பண்ணுறது வேண்டாங்கிறதுக்காக தான் இந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன். இது மட்டுமல்ல, இரண்டில் இருக்கக்கூடிய ராகு, எட்டில் இருக்கக்கூடிய கேது, அது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். ஏதாவது சிக்கலாக பேசுறது, வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறது பண்ணீங்கன்னா இந்த பார்ட்னர் முறிவு பிரிவுன்னு போகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த கேது ஏற்படுத்தி தந்துடுவார். அப்போ பெரிய அளவுக்கு நன்மைகள் நடக்காது இந்த மாதத்தில். ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் நல்லா இருந்தாலும் சூழலோடு பார்ட்னரோடு ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்களோடு இணைந்து செயல்படுறப்ப தான் நல்லது. அவங்க முறிவு பிரிவுன்னு போனாங்க சட்டுன்னு இறங்கிக்கணும். அவங்க கூட இணைந்து பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லாட்டி இந்த சர்ப்ப தோஷம் என்ன பண்ணும் அப்படின்னா, பேடு தசாபுத்தியாக இருந்தால் பார்ட்னரை முறிவு பிரிவுன்னு போகிற மாதிரி பண்ணிடும். அவங்க இவன் சரிப்பட்டு வர மாட்டான்னு அந்த மனைவியோ, இல்லை இவ சரிப்பட்டு வர மாட்டான்னு அந்த கணவனோ டைவர்ஸ் கேட்கறது, முறிவு பிரிவுன்னு போகிறது, இப்படிலாம் வரும். அது கெட்ட தசாபுத்தி இருந்தால். அதனால தான் இணைந்து செயல்பட்டுக்கணும், பிரச்சனை வேண்டான்னு. இது மாத்திரமல்ல, ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். ஏழுல செவ்வாய் இருக்கிறது செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்தும். யாராக இருந்தாலும் வரக்கூடிய ஆளு டென்ஷன் பார்ட்டியா மோடு முட்டியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நல்ல வேளை அந்த இடத்துல செவ்வாய் நீச்சமாகிறார். ஏன்னா உங்க வீட்டில் தான் ஒரு செவ்வாய் உச்சம். ஆக நீங்க தான் மோடு முட்டி மாதிரி சாஃப்டா இருப்பீங்க. திடீர்னு வந்துருச்சுன்னா ஒரு ரவுடி போல பிஹேவ் பண்ணுவீங்க. ஒரு என்ன அப்படி ஒரு ஐஸ் கட்டி மாதிரி மந்தியா இருப்பீங்க. திடீர்னு அதிரடி காட்டுவீங்க. ஆ ஊன்னு என்ன செய்கிறோன்னு தெரியாம ஓவரா ஏதாவது பண்ணிடுவீங்க.
அதாவது வச்சா குடுமி சரச்சா மொட்டைங்கிற மாதிரி பிஹேவியர் இருக்கும். இப்போ அந்த பாதகாதிபதியாக வரார் உங்களுக்கு அந்த செவ்வாய். அவன் ஏழாம் இடத்துல இருக்கிறது. மற்றவங்க சூழலை பகச்சிக்க கூடாது, பார்ட்னர்கிட்ட பகச்சிக்க கூடாது, க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட பகச்சிக்க கூடாது. அவங்க வலிமை இல்லாதவர்கள் போல தெரிவார்கள். ஏன்னா அங்கே நீச்ச வீட்டில் செவ்வாய் செவ்வாய் இருக்கிறதால இவங்க என்ன பண்ணிட முடியும், இப்போதைக்கு நம்மளை நம்பி தான் அவங்க இருக்க வேண்டியிருக்கு அப்படின்னு அலட்சியமாக நீங்கள் பிஹேவ் பண்ணீங்கன்னா பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். அந்த செவ்வாய் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே நீச்ச கதியில் இருக்கார். அப்புறம் அவர் இடப்பெயர்ச்சி ஆகி கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு வருகிறார். எட்டாம் இடத்துக்கு அந்த செவ்வாய் வர்றது ஓரளவு நல்லது, பாதகங்கள் நடக்காது. பட் லாபம் எதிர்பாராம தான் கிடைக்கும். அதனால தான் கூட்டாளிகளை வச்சுக்கிட்டாதான் லாபம் நல்லா இருக்கும். இண்டிவிஜுவலாக இருந்தால் லாப இழப்பு வந்துடும். அந்த இந்த பார்ட்னர் முறிவு பிரிவுன்னு போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னா எட்டில் கேது இருக்கிறது. எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இந்த செவ்வாயும் சேருவதால் அப்படி கடுப்பாயி இவன் சரியே பட்டு வரமாட்டான்னு அந்த மனைவி பிரியறதோ இல்லை கணவன் பிரியறதோ இல்லை ரொம்ப க்ளோஸாக உள்ள நட்புக்கள் விலகிறதோ, ஒரு அந்த நல்ல பார்ட்னர், நீடித்த பார்ட்னர், பரம்பரை பார்ட்னர், அப்பாவோட அதான் பரம்பரையாக வந்தது. அவங்க அப்பா அவங்க அப்பாவுக்கு ஃப்ரெண்டு, அவரோட பையனுக்கு பையனுக்கு ஃப்ரெண்டு, இப்படி வந்தவங்க முறிவு பிரிவுன்னு போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திடும். அது பெரிய லாப இழப்பு கொடுக்கும். அதனால தான் நான் அந்த டைட்டிலே நினைத்தது நிறைவேற நீ வேண்டும்னு. யாரையும் பகச்சிக்கவே கூடாது. இந்த கூட இருக்கிறவங்களோட அவங்க வேணும், அவங்களுக்கு முக்கியத்துவம் அப்படி கொடுத்து பண்ணுறப்ப தாங்க நீங்கள் தப்பிக்க முடியும். ஏன் இதை சொல்கிறேன்னா, சனி பயிற்சி நல்லா இருக்குது, ராகு கேது பயிற்சி சரியில்லை. அண்டு குரு பயிற்சி மூணு பன்னிரெண்டு கூடிய அந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல போய் மறையிறது. அவங்களோட இணைந்து செயல்படுறப்ப தான் ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி இருக்கும். நீங்கள் தனித்து அதிரடியாக நான் பண்ணிடுவேன் பெரட்டிடுவேன்னு ஏதாவது செஞ்சீங்கன்னா ஆபத்து. பெரிய அளவுக்கு பகை விரோதத்தில் மாட்டிக்கிறது, கடனில் மாட்டிக்கிறது, அது மாதிரி ஆகும். சில வீட்டில் இருக்கக்கூடியவங்களா இருக்காங்கன்னா, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு கடன் வர போகிறதில்ல, அவங்களுக்கு உடம்பு பாதிக்கப்படும். மனசு சரியில்லைன்னு இருந்தவங்க உடம்பு சரியில்லைன்னு ஆகிற மாதிரி ஆகிடும். அதனால தான் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போய்க்கணும். அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி கண்டிப்பாக வேண்டும். இருந்தாலும் இந்த மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்கள் எதிர்பாலினர், அதனால் ரொம்ப நெருங்கியவர்கள்ட்ட பிரச்சனை இல்லை. ஏதாவது தப்பு நடந்தால் கூட விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை, நல்லது கெட்டது. இதே வேற எதிர்பாலினர் அப்படின்னா ஏதாவது தவறு நடந்துச்சுன்னா கெட்ட பேர் வந்துடும், அவமானங்கள் வரும். நீங்கள் உங்களையே இழப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதை பார்த்துக்கணும். சூரியன்னா எச்சரிக்கை உணர்வு இருக்கும்.
இருந்தாலும் ஒன்பதாம் இடத்தை சேர்றப்ப ஏதோ ஒரு அவங்கள்ட்ட ஒரு ஈர்ப்பு, ஏதோ விட்ட குறை தொட்ட குறைன்னு ஏதாவது சிக்கல் பண்ணிடுவீங்க. எச்சரிக்கை இருப்பையும் விட்ட குறை தொட்ட குறைன்னு ஏதோ ஒரு மனசுக்கு அப்படி இதாகி சிக்கல் நடக்க வாய்ப்பு உண்டு எதிர்பாலினர் வகையில். அதை கவனம் வச்சுக்கணும். சந்திரனாக இருந்தால் அன்பு பாசத்திலேயே, அதாவது மகர லக்னம் அந்த மகர ராசியில் உத்திராட நட்சத்திரம்னாக்கா அந்த எச்சரிக்கை உணர்வு இருக்கும். விட்ட குறை தொட்ட குறைன்னு யாராவது வந்தால் விழுந்துருவீங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்குது. சந்திரனாலே இந்த பொசசிவ்னஸ் இருக்கும். ஓவரா அன்பு பாசத்தில் மற்றவங்கள்ட்ட சிக்கலில் மாட்டுறதுக்கான வாய்ப்பு உண்டு. செவ்வாய்ங்கிறப்ப உணர்ச்சி வசப்பட்டு ஒரு கவர்ந்து உங்களை இழக்கக்கூடிய தன்மையும் வரும். அதனால கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா நவாம்சத்தில் அந்த சுக்கிரன் கேதுவோடு இணைந்திருக்கிறார். ஸோ குரு பகவான் ராகு கேது அந்த முக்கியமான கோள்கள் சரியில்லை. சனி பகவான் மட்டும் நல்லா இருக்கிறதால மற்றவங்களோட சூழலோட இணைந்து செயல்பட்டா ராகு கேது கெடுக்க முடியாது. அண்ட் நீங்கள் இண்டிவிஜுவலாக செய்யாமல் மற்றவங்களோட செய்கிறப்ப பகை விரோதம் பிரச்சனைகள் வராத செய்கிறப்ப அந்த குரு பகவான் பெருசாக உங்களுக்கு வியாதி இல்லை பகை, அதாவது கடனில் மாட்டிக்கிறது சிக்கலில் மாட்டிக்கிறதுன்னு இல்லாமல் அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் நிம்மதின்னு கிடைக்கும். இல்லாட்டி அந்த குரு பகவான் அப்படி நிம்மதியை பறித்து விட்டுருவார், வெட்டி செலவு வீண் விரயத்தை கொடுத்துருவார். அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி தலைப்பை கொடுத்துருக்கேன். இந்த மாதம் மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்கள் ரொம்ப நெருங்கியவர்களிடம் மிகவும் அன்போடு விட்டு கொடுத்து டோட்டலாக உங்களை கரைத்து கொள்ளும் தன்மையில் இருந்துட்டீங்கன்னா சூப்பர். அதனால தான் இந்த பாட்டை போட போட்டிருக்கேன், அதை தலைப்பாக கொடுத்துருக்கேன். நினைத்தது நிறைவேறும் நீ வேண்டும் என்னோடு அப்படின்னு அந்த பாட்டு வரும். அது அந்த மாதிரி பாடினீங்கன்னாக்கா பிரச்சனை வராமல் தப்பிச்சுக்கலாம். இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். ஈவன் கெட்ட திசாபுத்தியாக இருந்தால் கூட மெடிடேட் பண்ணிக்கங்க, ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. இந்த மாதிரி இந்த கவனம் வச்சுக்கணும், யார்ட்டையும் முறிவு பிரிவு கூடாதுன்னு. இப்போ எக்ஸலண்ட்டாக இருக்கும். நன்றி அன்புலங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.